ATP Challenger Chennai Open Tennis போட்டி தொடர் சென்னை நுங்கம்பாக்கத்தில் தொடங்கியுள்ளது. வருகின்ற 11ஆம் தேதி வரை நடைபெறக்கூடிய இந்த போட்டியில் 14 நாடுகளைச் சேர்ந்த 60க்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மீனாவிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் மீனா, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அசோக், அண்மையில தான் தமிழ்நாட்டுல கேலோ இந்தியா விளையாட்டு போட்டிகள் என்பது வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டது. இந்த நிலையில சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கின்ற டென்னிஸ் அகாடமியில் ATP Chennai open challengers ஆடவருக்கான tennis தொடர் என்பது தொடங்கி இருக்கின்றது. பிரதான சுற்றுகள் என்பது நாளை தொடங்க இருக்கின்ற நிலையில இன்று தகுதி சுற்று போட்டிகள் என்பது தொடங்கி இருக்கின்றது. வரும் 11ஆம் தேதி வரை இந்த போட்டிகள் நடைபெற இருக்கின்ற நிலையில 14 நாடுகளில் இருந்து முன்னணி டென்னிஸ் வீரர்கள் இதுல பங்கேற்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் இந்தியாவில் இருந்து முன்னணி டென்னிஸ் வீரர்கள், அதாவது சுமித் நாகல், ராம்குமார் ராமநாதன், ஸ்ரீராம் பாலாஜி உட்பட இந்தியாவிலிருந்து 14 டென்னிஸ் வீரர்கள் இந்த களத்தில் இருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை 3 வளரும் இளம் வீரர்களும் இந்த தொடருக்கான சுற்றுலா இருக்காங்க. அவங்க வைல்ட் கார்டு மூலமா, அதாவது தகுதி சுற்று மூலமா பிரதான சுற்றுக்குள்ள அடியெடுத்து வைக்க இருக்காங்க. சென்னையில இந்த ATP Challenger tennis தொடருங்கிறது ஆண்டுதோறும் நடைபெற்று வரும் நிலையில இது ஒரு மிக முக்கியமான தொடரா பார்க்கப்படுகின்றது. காரணம், ATP அதாவது சர்வதேச டென்னிஸ் அரங்குல ATP அந்தஸ்து பெற்ற தொடர் சென்னையில தான் நடக்குது. இது மிகவும் வரவேற்கத்தக்கதாகவும் பார்க்கப்படுகின்றது. தமிழ்நாடு அரசின் ஆதரவோட SBIT ஆதரவுடனும் இந்த நுங்கம்பாக்கத்தில் இருக்கின்ற டென்னிஸ் மைதானத்துல இந்த போட்டிகள் என்பது நாளை பிரதான சுற்றாக தொடங்குகின்றது. வரும் 11ஆம் தேதி, அதாவது அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இறுதி சுற்று போட்டிகள் நடைபெற இருக்கின்ற நிலையில ஒற்றையர், இரட்டையர் இரண்டு பிரிவுகளிலுமே போட்டி நடத்தப்படுது. ஒட்டுமொத்த பரிசு தொகையா 1,10,00,000 ரூபாய் இந்த தொடருக்கான பரிசு தொகை அறிவிக்கப்பட்டிருக்குது. அண்மையில கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் மூலமா தான் தமிழ்நாட்டில் 4 பதக்கங்கள் இந்த டென்னிஸ் பிரிவுல நமக்கு கிடைத்திருந்தது. அடுத்து இந்தியாவில் இருந்து சர்வதேச அளவுல டென்னிஸ் விளையாட்டுல வீரர்கள் ஜொலிக்கணுங்கிறதுக்காக சென்னையில இந்த இப்படி ஒரு சர்வதேச தொடர் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருது. இதன் மூலமா அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்கள்ல தமிழ்நாட்டில் இருந்தும் சரி, இந்தியாவில் இருந்தும் சரி, சர்வதேச அளவுல வீரர்கள் உருவாகுவதற்கு இது ஒரு சிறந்த பிளாட்ஃபார்மா பார்க்கப்படுது. நாளை பிரதான சுற்று போட்டிகள் என்பது தொடங்க இருக்கின்ற நிலையில இன்று தகுதி சுற்று ஆட்டங்கள் தொடங்கி நடைபெற்று வருகின்றது.